வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜோதிடத்தோட அடிப்படையான சில தகவல்களை தான் பார்த்துக்கிட்டு வரோம். அதை சார்ந்து எல்லா லக்னங்களும் பன்னெண்டு லக்னங்கள் இருக்குது. அந்த லக்னங்களுக்கு எந்தெந்த கிரகங்களோட தசாபுத்தி அமைப்புகள் சிறந்த யோக அமோக பலன்களை கொடுக்கும், அந்த தசாபுத்திகளில் நான் குறிப்பிடப்பட்ட அமைப்பின்படி நீங்கள் செயல்படும் பட்சத்தில் அதுக்கான பலன்கள் உங்களுக்கு எப்படி இரட்டிப்பாக கிடைக்குது அப்படிங்கிறத பற்றிய ஒரு தெளிவான ஒரு பார்வையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதன் சார்ந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி மேசம் முதல் துலாம் வரை உள்ள லக்னங்களுக்கான ஒன்பது கிரகம் சார்ந்த தசாபுத்திகள் எது எது யோக பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சிருந்திருக்கும். இன்றைக்கி அதன் அடிப்படையில் விருச்சிக லக்னம், அதுக்கு வந்து ஒன்பது கிரகம் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் எந்த அளவுக்கு அமோகமான பலன்கள் தரும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு, தற்பாதுகாப்புக்கு அதிகமான கவனம் கொடுப்பாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி ஒரு பயம், கவலை உணர்வு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்காதா, ஏதாவது ஒரு திடீர் மாற்றம் நடக்காதா அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியவர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து சுத்தம், தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி எளிமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து எப்படியெல்லாம் கன்வெர்ட் பண்ணி அது மூலமாக பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல நிர்வாகியாக இருப்பாங்க. எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட நல்ல குணநலங்களை பொருந்திய விருச்சக லக்னம் சார்ந்த அதில் பிறந்தவர்களுக்கு ஒன்பது கிரகம் சார்ந்த அமைப்புகள் எப்படிப்பட்ட சிறந்த அமோக பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ விருச்சிக லக்னத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து அவர் தான் லக்னாதிபதியாகவும் இருக்கார், அவர் தான் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, அவன் ஏற்கனவே பார்த்தபடி மேச லக்னத்துக்கு எப்படி செவ்வாய் அவ்வளோ சிறந்த பலன்களை கொடுக்க முடியாதோ அதே போல தான் விருச்சிக லக்னத்துக்கும் செவ்வாய் வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை, யோக பலன்களை கொடுப்பாருன்னா சற்று அரிதுதான். ஆனாலும் செவ்வாய் வந்து சில அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் அவர் நல்ல அமோக பலன்களை கொடுப்பாருங்க. நீங்கள் அவரோட காலகட்டத்தில் வீடு, வாகனம், சொத்து பத்து சேர்க்கையில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஆனால் என்ன கடன் போன்ற பிரச்சனைகளை நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. அதே போல் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், வழக்குகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியும் கொடுப்பார். அதனால் நீங்கள் வேலை சார்ந்த அமைப்புகளில் அதிகமான நாட்டம் செலுத்தணும். அதாவது உணர்வுகளை கையாளக்கூடிய தன்மைகள், பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தன்மைகளை கொஞ்சம் சாதுரியமாக, சாமர்த்தியமாக நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்புகளையும் நல்ல ஒரு அமோகமான பலன்களையும் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரத்தம் சார்ந்த கவனம் தேவை. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு சார்ந்த கவனம் தேவை. உங்களோட குறிப்பாக உங்களோட வயிறு சார்ந்த கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் சரியாக மேற்கொண்டாலே செவ்வாய் வந்து சிறப்பான ஆரோக்கியமான ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி, தலை சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட சுய புகழில் ஏதேனும் பிரச்சனை வருதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து உங்களோட யா தற்பெருமைக்காக நீங்கள் யார்ட்டையுமே எதுவும் பேசி ஒரு முன் வாக்குறுதி கொடுத்து பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க இந்த சமயத்தில். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வேலை சார்ந்த அமைப்புகளையும் தன்னை மேம்படுத்திக்கணும், தன்னோட ஆரோக்கியத்தில் உடல் கட்டமைப்பு, மருத்துவம் சார்ந்த ஈடுபாடுகள் இது போன்ற செயல்படும் பட்சத்தில் மிக மிக அமோகமான பலன்களை வந்து செவ்வாய் நிச்சயமாக கொடுப்பார். அதே போல் நீங்கள் சட்டத்துறையிலலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள், விவசாயம், சட்டம், ரசாயனம், கெமிக்கல்ஸ் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோகமான சிறப்பான பலன்களை செவ்வாய் கொடுக்க முடியும். மொத்தத்தில் இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதத்திலேருந்து அறுபது சதவீத பலன்களை கொடுப்பார். இது போன்ற நான் கூறக்கூடிய அமைப்புகள் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக எழுபத்தைந்து சதவீத பலன்கள் சிறப்பாக அமோகமாக வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக சந்திரன் எப்படிப்பட்ட பலன்களை உங்க உங்களுக்கு கொடுப்பாரு? விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வருகின்றார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால நல்ல அமோகமான சிறப்பான யோகமான பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படின்னா நீங்கள் கலைத்துறை ஈடுபாடு, வெளிநாடு பயணம், தந்தை சார்ந்த சொத்துக்களை அனுபவிக்கிறது, இது போன்ற வாய்ப்புகளை வந்து அமோகமாக சிறப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் நீங்கள் விளையாட்டு சார்ந்த செயல்படும் பட்சத்தில் மீடியா துறை, டீச்சிங் ரிலேட்டட் ஒர்க்கு, ஏதாவது கல்வி வந்து ஆராய்ச்சி சம்மந்தமான கல்வி, இல்லைனா அது சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, ரிசர்ச் ஒர்க்கு, இதிலெல்லாம் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக கொடுப்பாருங்க. அதே போல் வெளிநாடு பயணம் போன்ற வாய்ப்புகள், அதே போல் மத ஈடுபாடு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஏதாவது ஈடுபாடு இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு முன்னேற்றமான அமைப்புகளையும் நல்ல பிரயாணம், பயணம் சார்ந்த அமைப்புகளை மேம்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் உங்களோட தந்தை சார்ந்த உதவிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அந்த இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது பிஹெச்டி போன்ற உயர் படிப்புகள் படிக்கிறப்ப உங்களோட கைடு அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். கலைத்துறை, சினிமாத்துறை, யோகா இது போன்ற அமைப்புகளையும் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். உங்களோட கசின்ஸ், அதாவது உங்களோட அத்தையோட பசங்க இல்லைன்னா மாமா பசங்க, அது மாதிரி உங்களோட மனைவி இல்லைன்னா கணவர், அவங்களை சார்ந்த அண்ணன் தம்பி உறவுகள் வந்து அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு பயன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தை அமைப்பு யாருக்காவது இல்லைன்னா கூட குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அந்த பாக்கியமும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து மிக மிக அருமையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம்னு சொன்னோம்னா உங்களோட கை, கால், தோள்பட்டை இது போன்ற அமைப்புகள் ஏதேனும் பிரச்சனை இருக்கான்னு பார்த்து நீங்கள் அதை சரி செய்ய வேண்டியிருக்கும். மொத்தத்தில் வந்து சந்திரன் வந்து அமோகமான பலன்களை விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்னத்துக்கு கொடுப்பாருங்க. குறிப்பாக சொன்னால் எண்பது சதவீத பலன்களை வந்து நிச்சயமாக உறுதியாக கொடுப்பார். உங்களுக்கு வந்து நீங்கள் இது போன்ற அமைப்புகளை இன்னும் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு இரட்டிப்பாக்கும். அது வந்து எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீத பலன்கள் வரை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமோகமாக தெரிகின்றது. அடுத்ததாக சூரியன் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக அமோகமான பலன்கள் கொடுப்பார். இது வந்து விருச்சிகங்கிறது செவ்வாய் தொடர்புடையது, சூரியன் வந்து சிம்மம் தொடர்புடையது. இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். இன்னொன்று வந்து வேலை, அவசரம், ஈடுபாடு, உங்களுக்கு வந்து எதுவுமே விரிவாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு துடிப்பும் ஆற்றலும் உங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் அதிகமாக இருக்கும். உடல் சார்ந்த இயக்கம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். அரசு சார்ந்த துறைகள்லாம் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். உங்களோட தொழில் அமைப்புகள் வந்து மிக மிக அமோகமாக இருக்கும். நீங்கள் வந்து எது மாதிரி தொழில் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரிஸ் மாதிரி, இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி, ஒர்க் ஷாப் மாதிரி, ஒரு எந்த ஒரு கார்பென்ட்ரியாக இருக்கட்டும், மெட்டீரியல்ஸ் ஹேண்ட்லிங்காக இருக்கட்டும், இது போன்ற பல்க் மெட்டீரியல்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி ஒரு வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரிஸ் மாதிரி நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல எப்போவுமே ஒரு தீபம், ஒரு விளக்கேற்றி நீங்கள் வழிபடும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை இந்த டைமில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கண்டிப்பாக உங்களுக்கு மாமியார் சார்ந்த அமைப்புகளில் சில முரண்பாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை உள்ளன. அவர்கள் சார்ந்த நீங்கள் ஒரு புரிதலுடன் செயல்படும் பட்சத்தில் அவர்கள் சார்ந்த நல்ல பலன்களையும் நீங்கள் பெற முடியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒரு எழுபத்தஞ்சு சதவீத பலன்கள் உறுதியாக சொல்ல முடியும். இந்த விருச்சிக லக்னத்திற்கு சூரியன் சார்ந்த பலன்கள் நன்றாகவே கிடைக்கும். அடுத்ததாக சுக்கிரன் சார்ந்த பலன்கள் வந்து எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னா, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்னத்திற்கு அவர் தான் பன்னெண்டாம் அதிபதியாக வருகின்றார், ஏழாம் அதிபதியாக வருகின்றார். மனைவி சார்ந்த சில செலவுகளை நீங்கள் பண்ணணுங்க. ஒரு மனைவி வந்து ஒரு லாங் ட்ராவல், ஒரு ட்ரிப் கூட்டிகிட்டு போயிட்டு வெளிநாடெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அது ஒரு சுப விரயமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தேவையற்ற விரயம் மற்ற செலவுகள்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை நீங்கள் தவிர்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் மனைவி சார்ந்த கூட்டு தொழிலாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசகராக செயல்பட்டு சாத்தியக்கூறுகள் உள்ளது. அவர்களோட சில பிணக்குகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள்னா ஒரு அவங்களோட நல்ல ப்ராப்பரான அண்டர்ஸ்டாண்டிங்கோட செயல்பட்டால் உங்களோட விஷயத்துலையும் நீங்கள் கரெக்டாக உங்களோட நீங்கள் என்ன வேணுங்கிறது தெளிவாக அவங்கள்ட்ட விளக்கிட்டு அவங்களோட தேவையை கரெக்டாக விளக்கிட்டு உங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு, மதப்பற்று இதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அரசியல் சார்ந்த வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். மத்திய அரசு சார்ந்த பணி, குறிப்பாக வந்து வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்த எந்த அமைப்பும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட்டால் நல்ல அமோகமான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாம் விரயம் ஸ்தானத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு இப்போ இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இல்லாமல் ஒரு இன்னொரு பத்து வருடங்களுக்கு நீங்கள் வந்து சாதிக்கிறதுக்கான ஒரு முதலீடு, ஒரு இன்சூரன்ஸு, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட், ஒரு ட்ரஸ்ட்டு இது போன்ற அமைப்புகளை செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்கல்வி, பிஹெச்டி இது போன்ற உயர்கல்விகள், ஆராய்ச்சி கல்விகள் இது போன்ற செயல்படும் பட்சத்தில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு தொலைதூர பிரயாணம் சென்று வரும் பட்சத்தில் சில பிரச்சனைகளை இந்த சமயத்தில் நீங்கள் குறைக்க முடியும். தேவையற்ற காதல், இருமணம் சார்ந்த வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதனால் உங்களுக்கு இது என்ன மனைவி மற்றவர்கள் சார்ந்த அமைப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நான் வந்து இந்த ஏழாம் இடம் இது போன்ற அமைப்புகள் வரும்போது ஏழு பன்னெண்டு இது போன்ற அமைப்புகள் வந்து நம்ம உறுதித்தன்மையோடு சொல்ல முடியாது. நம்ம வந்து ஏன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மற்றவர்களோட ஒரு சமநிலையோடு நீங்கள் பயணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கான வாழ்வியல் முன்னேற்றத்திற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக கிடைக்கும். அறுபத்தஞ்சு எழுபது சதவீத பலன்கள் கிடைக்கும். நீங்கள் இது போன்ற அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் எண்பது சதவீதம். அடுத்தது வந்து புதன் எப்படிப்பட்ட ப பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னா, எப்பவுமே வந்து அது செவ்வாய்க்கும் புதனுக்கும் வந்து அது ப்ராப்பரான ஒரு அமைக்கபிலிட்டி வந்து எப்பவுமே இருந்ததில்லை. இவர் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு புதன். அதே நேரத்தில் இந்த இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய அவர் லாபாதிபதியாகவும் வர்றாரு, பதினொன்றாம் அதிபதியாகவும். இந்த லாபாதிபதி வந்து எல்லாருக்குமே உடனே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா கிடையாது. லாபாதிபதியாக பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு மெச்சூர்டு ஸ்டேட், ஒரு குழந்தை பருவத்தை அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய பலன்கள் கிடைக்காது. இந்த குழந்தை பருவத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். எல்லா தசாபதியுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன எல்லாமே ஓரளவு நல்ல பலன்கள். இந்த வக்கரமாக இருக்கிற பட்சத்தில், நீச்சமாக இருக்கிற பட்சத்தில் சில பேர் கல்வி இது போன்ற அமைப்புகளில் பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் தருமே தவிர மற்றபடி எல்லா கிரகங்களுமே வந்து குழந்தைங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுக்கும். ஆனால் இந்த பதினொன்றாம் லாபாதிபதி எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் லைஃப்பில் ஒரு அனுபவம்லாம் கிடைச்சதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். அதனால் இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுப்பாரு. அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் மருத்துவம் சார்ந்த செயல்பாடுகள், உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுத்துறது, அது சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்புகளில் நீங்கள் ஈடுபடும் பட்சத்தில், ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல சிறப்பான அமோகமான பலன்களை கொடுப்பாரு. நல்ல அதிர்ஷ்ட அமைப்புகளையும் கொடுப்பார். உங்களோட குழந்தைகள் சார்ந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த சமயத்தில் தென்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த புகழ், அவர்கள் அவர்கள் வந்து உங்களோட தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடுத்திக் கொள்ளும் பட்சத்தில் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. அதே அவரே பதினொன்றாம் அதிபதியாக இருந்ததுனால செகண்ட் பார்ட்டில் வந்து அவர் வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட, மத்திய அரசு சம்மந்தப்பட்ட, உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற அமைப்புகளில், இதே போல் உங்கள் மூத்த சகோதர சகோதரி, அத்தை சித்தப்பா சம்மந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனை சாத்தியக்கூறுகள், அவர்கள் சம்மந்தப்பட்ட ஏதேனும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் கழியும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வந்து நல்ல உயர் கல்வி படிக்கலாம். உயர் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட ஆன்மீகம், ஜோதிடம், இந்த மாதிரி வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள் தருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மொத்தத்தில் வந்து இந்த புதன் வந்து விருச்சிக லக்னத்துக்கு ஒரு அறுபத்தஞ்சு எழுபது சதவீத பலன்கள் நன்றாகவே கொடுப்பார். அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் விபத்து, கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. மொத்தத்தில் வந்து அறுபத்தஞ்சு எழுபது சதவீத பலன்கள்னாலும் கொஞ்சம் லாபாதிபதியாகவும் இருக்கிறதுனால ஒரு பின் பகுதியில் வந்து ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் ஒரு பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக வந்து இந்த விருச்சிக லக்னத்துக்கு குரு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். குரு வந்து அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாகவும் இருக்கிறாரு. அதே போல் ஐந்தாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். பூர்வ புண்ணிய பலன்களை அனுபவிக்கிறதுக்கு அவர் வந்து செகண்ட் பார்ட்டில் ஹெல்ப் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அவர் வந்து நிச்சயமாக குடும்பத்தை வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பார். உங்களுக்கு ஏதாவது எமோஷன்ஸ் பிளாக் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு பார்ப்பார். உங்களுக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதையும் சரி செய்வதற்கு முயற்சி செய்வார். மொத்தத்தில் வந்து குடும்பத்தை ஒரு நல்ல அமைப்பை கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு குடும்பம் ஏற்கனவே ஒரு அரசு சார்ந்த குடும்பமாக இருக்கும் பட்சத்தில், ஒரு தொழில் சார்ந்த குடும்பமாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து இன்னும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. இல்லை உங்களுக்கு நார்மலான குடும்பம் தான், இப்போ குடும்பத்தை நீங்கள் மேம்படுத்துவீங்க அப்படின்னா சில பிரச்சனைகளை கொடுத்து அதை களைவதற்கான வாய்ப்புகளையும் கொடுத்து உங்களை மேம்படுத்துவதற்கான பாசிபிலிட்டிஸை கொடுப்பாருங்க. அதே போல் உங்களுக்கு புத்தகம், மொழி சார்ந்த ஈடுபாடுகள், உணவுப் பொருட்கள், விவசாயம் சார்ந்த அமைப்புகள், ஏதாவது குடும்பம் சார்ந்த தொழில் அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பான யோக பலன்களை கொடுப்பாருங்க. அதே போல் குழந்தைகளுக்கு வந்து கல்வி அமைப்பெல்லாம் சிறப்பாக மேம்படுவதற்கு அவர் காரணமாக இருப்பார். அவரே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் இருக்கிறதுனால உங்களுக்கு க காதல் இருந்துச்சுன்னா அது திருமணத்தில் அமைகிறதுக்கு கல்வி அமைப்பு மிக மிக சிறப்பாக இருக்குங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் தந்தை சார்ந்த அமைப்புகளில் வந்து ஓரளவு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. தந்தை ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு அவர் உதவிகரமாக இருப்பார். அதே போல் புது புது கண்டுபிடிப்புகள், புது புது விஷயங்களை வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் மேம்படுத்தும் பொழுது, ஏதாவது நியூ இனோவேஷன்ஸ், ஏதாவது புதுசாக நீங்கள் செயல்படும் பட்சத்தில் எந்த ஒரு புதிய தொழில் தொடக்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதிகாரம் சம்மந்தப்பட்ட அமைப்பு, தொழில் சம்மந்த அமைப்புகளில் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை கொடுப்பாருங்க. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அமோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீத சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து சில மாற்றங்கள் செய்யும் பட்சத்தில் எண்பது சதவீதம் வரைக்குமே குரு வந்து நல்ல அமோக பலன்களை இந்த விருச்சிக லக்னத்துக்கு கொடுப்பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற போது பார்க்கக்கூடிய கிரகம் வந்து சனி கிரகம். சனி கிரகம் வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கின்றார். அவரே நான்காம் அதிபதியாகவும் வருகின்றார். அதனால உங்களோட இளைய சகோதர அமைப்பு, மாமனார் சம்பந்தப்பட்ட அமைப்பு மற்றும் உங்களோட தாய் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் கவனம் நிச்சயமாக தேவைப்படுங்க. அவங்களோட ஆரோக்கியத்தில் எதுவும் பிணக்கு இருந்துச்சுன்னா அதை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இடமாற்றம், பயணம், அலைச்சல் இது போன்ற அமைப்புகள் உங்களுக்கு தென்படும். அதே போல் யாராவது பிரச்சனைகள், யாராவது ஒருத்தவங்க வந்து தொந்தரவு கொடுப்பாங்க, எதிரி போன்ற அமைப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நீங்கள் ஐடி ரிலேட்டட் ஒர்க்கு, தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட சட்டம், காவல், பாதுகாப்பு இது போன்ற அமைப்புகள், அரசியல் போன்ற அமைப்புகள் ஈடுபடும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான நல்ல அமோக பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட தைரியம், பயம் இது போன்ற பிரச்சனைகள்லேருந்து நீங்கி நல்லா வைராகியமாக உறுதியாக நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுவதற்கு அவர் உதவிகரமாக இருப்பார். இந்த சமயத்தில் நீங்கள் சிறு தொழில் அமைப்புகளை வந்து நீங்கள் சிறப்பாக யோகமாக செயல்பட முடியுங்க. ஏதாவது சின்ன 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 தொழிலாம் பார்த்தீங்கன்னா சிறிய முதலீடு ஒரு விஷயத்தில், ஒரு உணவுத்துறையாக இருக்கட்டும், அது ஏதேனும் ஒரு பொருட்கள் உற்பத்தியாக இருக்கட்டும், எல்லாமே சிறு முதலீடு செஞ்சு அது மூலமாக பெரிய அளவில் லாபம் பார்க்கக்கூடிய அமைப்புகளை இவர் ஏற்படுத்தி கொடுப்பார். மொத்தத்தில் வந்து இவர் அமோகமான பலன்களை கொடுப்பாரா அப்படின்னா சொல்ல முடியாது. ஒரு அறுபது சதவீத பலன்கள் கொடுப்பார். அதே போல் வீடு வாகனம் வாங்கி விற்கிறதா இருக்கட்டும், சிறு தொழில் அமைப்புகளாக இருக்கட்டும், அதே போல் வாகனம் வந்து வாங்க வாகனம் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் ஒரு எழுபது சதவீதம், அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் விருச்சகத்துக்கு சனி அவரோட சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவே. அடுத்ததாக வந்து ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்கன்னா, ராகு கேது வந்து ரெண்டு பேருமே ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவை தைரியமாக நீங்கள் டீல் பண்ணலாம். அவங்க வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல அமோக பலன்களை கொடுப்பாங்க. கல்வி அமைப்பில் மேம்பாடு கொடுப்பாங்க. காதல் போன்ற அமைப்புகளில் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் புது புது விஷயங்களை நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள். அதே போல் வந்து இந்த நேரத்தில் வீடு வாகனம் வாங்கி விற்கணும்னாலும் சரி, வீடு கட்டணும்னாலும் சரி, அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து நிச்சயமாக அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பார்கள். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து சிறப்பான அமோகமான பலன்கள். ராகு கேது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னத்துக்கு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீத பலன்களை உறுதியாக கொடுப்பாங்க. ஆனால் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுப்பாங்க. ராகு வந்து ஆரோக்கிய குறைபாடு, கேது வந்து பார்த்தீங்கன்னா சுய ஹர்ட் பண்ணுறது தான் கேதுவோட வேலையாக இருக்கும். அந்த விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக செயல்படும் பட்சத்தில் ராகு கேது இருவருமே வந்து மிக மிக அமோகமான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது தாங்க விருச்சக லக்னத்துக்கு ஒன்பது கிரகம் சார்ந்த தசாபதிகளும் கொடுக்கக்கூடிய பலன்களை நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இது போன்று மற்றும் ஒரு லக்னத்திற்கு கிரகம் சார்ந்த தசாபதிகள் எப்படிப்பட்ட அமோக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு அடுத்த ஒரு பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.